ஆஹா Lovely birds. இன்றைக்கி நம்ம ஒரு தெய்வீக பறவை, அதாவது கருடன், கருடன் பறவை, அதை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம். கருடன் சொன்னாவே நமக்கு ஒரு தெய்வீக மன மனசில் வந்து தெய்வீக எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிரும். அதாவது கருடன் பறவைங்கிறது ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது தான். இது வந்து நல்ல பெரிய பறவையாக இருக்கும். நல்ல பெரிய பறவை, அலகு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும், அதுவும் கூர்மையாக இருக்கும். உடம்பு பூரா ஒயிட்டாக இருக்கும். ரெக்கை பூரா ப்ரௌன் கலர்லையும் கருப்பு கலர்லையும் இருக்கும். கால்கள் வந்து நல்ல கூர்மையான நகங்களோடு இருக்கும். இது வந்து செம்பருந்து அப்படிங்கிற பறவை இனத்தை குறிக்கும். இது வந்து மங்களகரமாக கருதப்படுது. அதாவது இது வந்து இந்துக்களுடைய இது விஷ்ணுவின் வாகனத்துக்கு கருடன் தான் விஷ்ணுவின் வாகனம். அப்புறம் வந்து இது வந்து பெரிய திருவடி, கருடாழ்வார், பட்சிராஜன் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுது. இது பார்க்குறதுக்கு வந்து செம்மண் நிற இறக்கைகள் மட்டும் வெள்ளை நிற இறக்கைகளை கொண்ட பறவை தான். மங்களகரமாக க க இதை வந்து இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இந்துக்கள் வந்து தெய்வ வழிபாடு, அதாவது ஒரு திருமாலின் வாகனத்துக்குரிய இது க கருடன் இருக்கிறதுனால கருடனை வந்து அவ்வளவு அதை பார்த்தாவே அப்படியே கன்னத்தில் போட்டுக்கிடுவாங்க. அந்த அளவு ரொம்ப தெய்வீக பறவை இது. இதை வந்து திங்கட்கிழமையில் கருடனை நம்ம தரிசித்தோம்னா, அதாவது திங்கட்கிழமை நம்ம கருடனை பார்த்தோம்னா வீட்டில் கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களுடைய இருக்கிற ம மனஸ்தாபம்லாம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை வந்து கருடனை தரிசனம் செஞ்சோம்னா மனதில் உள்ள பயம் நீங்கி தைரியம், எதையும் சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை வரும். புதன்கிழமை நம்ம கருடனை தரிசித்தோம்னா கண்ணுக்கு தெரிந்த தெரியாத அன்னை அனைத்து எதிரிகளுமே அழிந்துருவாங்க. வியாழக்கிழமை கருடனை தரிசனம் செஞ்சோம்னா கண்டங்களில் நமக்கு இருக்கிற கண்டங்கள்லாம் நீங்கி நம்மளுடைய ஆயுட்காலம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை கருடனை தரிசனம் செஞ்சோம்னா தீராத கடன் தொல்லைகள் நீங்கும். வீட்டில் பண வரவுகள் அதிகரிக்கும். சனிக்கிழமை கருட தரிசனம் செய்தோம்னா நற்கதி நமக்கு கிடைக்கும்.
இது வந்து வானத்தில் வ வட்டமிடும், கத்துகிறது. அது அப்படிலாம் வந்தால் இது வந்து ஒரு மங்கள அறிகுறி. கோவிலில் குடமுழுக்கு வேள்வி அப்படிலாம் நடைபெறும்போது கோவிலுக்கு நேர் மேலாக இது கருடன் வட்டமிடும். அப்படி வட்டமிட்டோம்னா அது ரொம்ப நல்ல சகுனமாக க நம்பப்படுது. சபரிமலையில் ஆண்டுதோறும் மகர ஜோதி தரிசனத்தின் போது கேரள மாநிலத்தில் அந்த மகா பந்தளம் மகாராஜா அரண்மனையில் வந்து சபரிமலைக்கு எடுத்து சே அந்த பெட்டிகளெல்லாம் ச சபரிமலைக்கு கொ கொண்டு போவாங்க. அப்போ கருடன் வந்து அந்த பெட்டியை தொடர்ந்து வட்டமிட்டபடி தொடர்ந்து வரும். இது இன்னைக்கு வரையுமே இந்த அதிசயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மொத்தத்தில் நம்ம கருடனை பற்றி நினச்சாவே நமக்கு ஒரு அவ்வளோ ஒரு மனதில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். அதனால் நம்ம எப்பையும் இந்த தெய்வீக எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கருடனை தரிசிக்கிறதே தரிசித்தாவே நமக்கு ரொம்ப மனசில் நிம்மதி கிடைக்கும்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நம்ம நல்ல எண்ணங்களோடு எப்பொழுதும் இருக்கணும். கருடனை நினச்சி நம்ம வந்து சா சாமி கும்பிட்டுக்கிட்டே நம்ம பார்த்தோம்னா கிருஷ்ணர், கருடர் எல்லாமே அவங்க ச கிருஷ்ணரோட வாகனம்னால நமக்கு வந்து நல்ல ஒரு நல்லதே நடக்கும்னு நம்ம நினைக்கணும். அப்புறம் வந்து இதோட இது வந்து சாப்பாடு இதெல்லாம் முட்டை போட்டு பொரிக்கிறதெல்லாம் எப்பயும் போல தான். அதாவது நம்ம மற்ற பறவைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் வானத்தில் நல்ல உயரமாக பறக்கும். அதை பார்க்கும்போது நமக்கே வந்து இவ்வளவு உயரத்தில் பறக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ உயரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும், சுற்றிக்கிட்டு இருக்கும். இதுக்கு வந்து பார்வையெல்லாம் நல்லா கூர்மையாக தான் இதுக்கும் இருக்கும். நல்லா எங்கேருந்து பார்த்தாலும் அது தெளிவாக அதோட உணவு எடுத்துக்கிறத இப்போ நல்லா தெளிவாக பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய தெய்வீக அம்சம் உடைய பறவையை நம்ம பார்க்குற மாதிரி நமக்கு அமைஞ்சால் அது நமக்கு பெரிய கொடுப்பினை தான். பொதுவாகவே கோபுரம் தரிசனம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ நிம்மதி கிடைக்கிதோ அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்து ஒரு குடமுழுக்கு மற்ற எந்த ஒரு இது நடந்தாலும் அந்நேரம் கருடனை தரிசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அதுவும் சில நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் த தெரியாது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து சாமியை நல்லா நம்ம தரிசனம் பார்த்த மாதிரி இருக்கும்.